அம்மா, ஓட்டை அடைச்ச இருந்தா கொடுங்கம்மா, ஈயம் பூசி தரோம், பத்த வச்சு தரேம்மா. அக்கா, வீட்டுல யாரும் இல்லையா அடுத்து. ஓட்டை உடைச்சிருந்தா பூச்சி ஈயம் பூசி தரேம்மா. ஓட்டை அடைச்சிருந்தாம்மா, ஓட்டை அடைச்சிருந்தா கொடுங்கம்மா, ஈயம் பூசி தரோம். இதுக்காதாம்மா அவர் இங்கதான் போட்டிருக்கிறோம். நாங்க எடுத்துட்டு தான் போறோம்மா. ஏம்மா, ஓட்டை அடைக்கிறது பழைய பாத்திரம் இருந்தா கொடுங்கம்மா, அடைச்சு தரேன், ஈயம் பூசி தரேன்.
நல்லா அடைப்பியாம்மா?
ஆ, நல்லா அடைப்பேம்மா.
நல்லா ஓட்டெல்லாம் அடைப்பியா?
ஆ.
நல்லா அடைச்சு கொடுக்கணும்.
ஆ.
திருத்தமா அடைச்சு கொடுக்கணும். காசு எவ்வளவுமா?
130 ரூபாம்மா.
130 ரூபாயா? ஐயோ அப்பா, அவ்வளவு காசாம்மா இந்த பாத்திரத்துக்கு?
ஆமாம்மா, ஓட்டை பெருசா இருக்குமா, அங்க பாரும்மா, ஓட்டை பெருசா இருக்குமா இது. அப்புறம் சுத்தி இது வெளில போடணுமா.
என்ன 130 ரூபாங்கிறியே, ஒரு மனசாட்சி இருக்கா?
கொடுத்தா கொடு, இல்லைன்னா போக்கா.
ஏம்மா, பாத்து சொல்லுமா.
அப்புறம் இப்ப அங்க ஒரு அக்கா கொடுத்துருக்குறாங்க, நீ கொடுத்தா ஆஹா, 130 ரூபா.
50 ரூபா தரேன், அடிச்சுதாம்மா. ஏம்மா, 50 ரூபா தாம்மா.
இல்லம்மா, 130 ரூபா. இல்ல, எனக்கு கட்டுப்படி ஆகுதும்மா. ஈயம் விலை, இப்போ அந்த இது எவ்வளவு விலை விக்குது தெரியுமா? ஈயம் பவுடரு.
சரி, இந்தா, இது இப்ப நல்லா ஓட்டை நல்லா திருத்தமா அடைச்சிட்டு வரணும்.
இப்ப அங்க இருக்கு, வந்து வாங்கிக்கம்மா.
இங்க எடுத்துட்டு வந்து குடுமா.
ஆஹா, நான் வர மாட்டேம்மா, நான் கொஞ்சம் நேரம் ஆச்சு. நான் அப்படியே போயிடுவேன், நீ வந்து வாங்கிக்க போ.
நல்லா அடைச்சிட்டு வந்தேம்மா.
அந்த பக்கத்து வீட்டுல காசு கொடுத்துட்டு போ, காசு எடுத்துட்டு வா.
அடைச்சிட்டு வரணும். நீ அடைச்சிட்டு வந்தா வாங்கிக்கிறோம்.
காசு கொடுத்துட்டு வா, நான் போயிடுவேன் அப்புறம்.
ஓட்டை உடைச்ச ஈயம் பித்தளை இருந்தா கொடுங்கம்மா, அடிச்சு தரேன். பாத்திரம் இருந்தா தாங்கம்மா. ஓட்டை ஈயம் பித்தளை இருந்தா தாங்கம்மா, அடிச்சு தரேன். என்னம்மா? ஆ, அடிச்சு கொடுங்கம்மா. இரும்மா, பார்த்துட்டு சொல்லுவேன். என்னம்மா இதோட வெள்ளையா கொத்து இருக்கு, இதோட எடுத்துட்டு வெளில வச்சு அடிச்சு தந்துடுறேன். 100 ரூபா. ஒரு கொத்து தாம்மா, இதோட லவுட்டமா எடுத்து தாம்மா நான் போட்டு கொடுக்குறேன். எனக்கு 100 ரூபா கொடுமா. அப்புறம் எம்மாம்மா சொல்ற? என்னம்மா, 50 ரூபா வச்சு போட்டு கொடுங்கம்மா. மாரியா கொடுத்தாம்மா போட்டுருக்கிறேன், அங்கதான் போட்டுருக்கிறேன். 50 ரூபா போட்டு கொடு. இதோட நல்லா கிளியரா எடுத்து வெள்ளையா எடுத்து போட்டு கொடுத்துருவேன் நான். ஒழுவுனாக்கா நீ காசு கொடுக்க வேண்டாம். ஒழுவாது, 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 நான் சூப்பரா போட்டு கொடுக்குறேன். சரி, மாத்திரம் இருக்கக்கூடாது. ஈயம் பித்தளை ஓட்டை உடைச்சல் இருந்தா பாத்திரம் இருந்தா தாங்கமேம்மா. இருக்காம்மா? குடு, ஒண்ணு குடுமா. எதுமா இருக்கு? எதுமா?
இந்தம்மா, அந்த பாத்திரம்.
இந்த பாத்திரமா? என்னம்மா இதுல இருந்து வீரம் விட்டுருக்கு?
நல்லா, அது வீரம் தான்.
ஆ.
உடைஞ்சிருக்கு.
ஆ.
நல்லா அடைச்சி கொண்டாந்து கொடுக்கணும்.
ஆ.
காசு எவ்வளவு?
150 இதுல இருக்கு. அப்புறம் என்னம்மா விக்கிற விலை வச்சு என்னம்மா? நானும் அந்த செம்பு எடுத்து வந்து அது உடைச்சி அதை நல்லா நான் இப்ப பண்ணி நான் போட்டு கொடுக்குறேன், கிளியரா போட்டு கொடுக்குமா? எப்படி சொல்றது? எவ்வளவு கொடுக்குறது? 100 ரூபா தரேம்மா தாமா. 100 ரூபா கொடுமா. இதோட எடுத்துட்டு இது கஷ்டம், ஏன்னா சில்வர் பாத்திரங்கிறதால இது கஷ்டமா இருக்கும். இப்ப இது மாதிரி ஈய பாத்திரம்னா அது நல்லா இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டம் தான். எனக்கு 100 ரூபாய்க்கு. ஆமா, மாரியா கோயில் தான் இருப்பேன். எடுத்துட்டு காசு எடுத்துட்டு வந்துருங்க, நாங்க போட்டுட்டு இருப்பேன். வந்து வாங்கி. கிளீனா நான் போட்டு கொடுக்குறேன், மாற்றமே இருக்காது. அம்மா, நான் எவ்வளவு பாத்திரம் கிடக்குமா? அதெல்லாம் நான் அடைச்சு கொடுக்கல, எனக்கு டைம் ஆயிடுமா, பொழுது போயிடுமா? 6 மணி ஆயிடும். ஆ, சரிம்மா, காசு 100 ரூபா கொடுங்க. ஏன் பத்தல பாத்திரம் இருந்தா ஓட்டை உடைச்சல் இருந்தா கொடுங்கம்மா. அம்மா, அடைச்சு தரமா அம்மா. யாரும்மா இந்த வீட்டுல யாரும் இல்ல, வரைக்கும் மக்கிட்டா கிடக்குது, ஆளை காணோம். ஈயம் பித்தளை ஓட்டை உடைச்சல் இருந்தா கொடுங்கம்மா. கொடுங்காயா இருந்தா. ஆ? ஆ. அதை கொடுத்தா அடைச்சு கொடுத்துருமா. ஆ. சரி, நான் பார்த்து தூக்கி பார்த்து நான் அந்த ஓட்டை தான் நான் போட்டு அடைச்சு கொடுத்துருமா. ஆ. தண்ணியோட வச்சிருக்கீங்கம்மா, ஊற்றி கொடுத்தாங்கம்மா. பார்த்துட்டு எவ்வளோன்னு சொல்லி. கொண்டாம்மா. அவ அந்த இடத்துல இருக்குமா? இந்த இடத்துல ஒரு அந்த இடத்துல இருக்கு. எப்படியும் ஒரு 100 ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஆமா. என்னம்மா மோசமா சொல்றீங்க இந்த ஊர்ல? சரி, 40 ரூபா வச்சு போட்டு கொடுமா. 20 ரூபாய்க்கு எங்கம்மா நம்ம கட்டுப்படி ஆகுமாம்மா? சரி, இப்ப நான் ஏதோ வந்துட்டேன். கொடு. இன்னும் 30 ரூபாய்க்கு போட்டு கொடுமா. கரெக்டா உனக்கு பத்தல, கரெக்டா போட்டு கொடுக்குறேன். ஒழுங்கா இந்த மாதிரிமா இருக்கு, உனக்கு தெரியலையம்மா. ஒரு அங்க ஓட்டை கரெக்டா இருக்கும் உனக்கு. சரி, அது அப்புறம் பேசி நான் நல்லா செஞ்சு கொடுக்கல. எப்படிம்மா பொருள் கொடுத்தா நான் நல்லா செய்ய மாட்டேனாம்மா? சரிம்மா. ஈயம் பித்தளை ஓட்ட மாரியா கோயில் தான் போட்டிருக்கிறேன். பாத்திரம் கொடுத்தவங்களா அங்க வந்துருங்க. மாரியா கோயில் வந்து கொடுத்துட்றேன். வீட்டுல எப்படிம்மா நான் ஒரு வீடாம்மா 30 40 பொருள் கிடக்குது.
ஓட்டை அடைக்கிறது, ஈயம் பூசுறது. வந்து ஏம்மா, யானை இருந்தா கொடுங்கம்மா, ஓட்டை அடைக்கணும்.
ஓட்ட.
இந்த ரெண்டு பேர் போனாலும் ஓட்டம் ஓடுது ஈயம் பூசுறதுன்னு இன்னும் ரெண்டு பேர்த்தையும் காணும். எந்த வீட்டுல போய் வார்த்தை வெடிச்சுக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. இவ்வளவு வச்சுட்டு நான் மேய்க்கிற மேயு, இவ்வளவு தட்டு தட்டா சோறு போட்டு இவ்வளவு எப்படிதான் நான் மேய்க்கிறதுன்னு தெரியல. எந்த வீட்டுல போய் வார்த்தை வெடிச்சுக்கிட்டு இருக்காங்களோ என்னன்னு ஒண்ணும் புரியல.
ஏன்னா 3 பாத்திரம் தானே கிடைச்சது,
அப்பா
இன்னும் உங்களை நேரம் நான்
ஐயோ
இதானே கிடைச்சது.
பேசிக்கிட்டு இருந்தேன், நான் உங்களை பத்தி சண்டை புடிச்சிக்கிட்டு இருந்தேன், கத்திக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ,
வந்துட்டீங்களா? எத்தனை எத்தனை பாத்திரம் எடுத்துட்டு வந்தா?
இந்த 3 பாத்திரம் தான் கொடுத்தாங்க.
3 பாத்திரம் அங்க வைய வைய.
ஏன்னா இந்த ஊருப்பா 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு அடிச்சு கொடுக்க சொல்றாளுப்பா அந்த ஊரு பாப்பா புள்ளிவோ.
நீ ஏன் வாங்கிட்டு வந்த?
அப்புறம் என்ன பண்றது? வீட்டுல எதுவும் சொல்லுன்னு தான் நான் வாங்கிட்டு வந்துட்டோம்யா.
உங்களுக்கு சோறு போடுற காசு கூட அதை நான் அடைச்சு கொடுத்த புண்ணியம் இல்லாத போயிடுமே.
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் அது மாதிரி தான் நாங்க சொல்றோம்.
ஏமா
100 ரூபாய் வரைக்கும் கேட்டு பார்த்துட்டியா?
100 ரூபா கொடுத்தேன்னா அப்புறம் எப்படி உனக்கு நான் சம்பளம் கொடுக்குது? இந்த குந்தானிக்கு எப்படி நான் சோறு போடுறது?
ஏன்னா இதான் நான்
என்ன 20
நல்லா தட்டு தட்டு 2 தட்டு சோறு தீங்கப்பா.
கொடுத்தாங்க. இது
இதெல்லாம்
ஊர் ஒண்ணும் சரியில்லையா?
130 ரூபான்னு சொன்னேம்மா. இது 130 ரூபாய்க்கு கேட்டு வந்துட்டோமா.
130 ரூபா எவ்வளவு தரணும்?
ஆமா, இதை நான் அங்கே 130 ரூபா தரேனாங்க, இதுக்கு 50 ரூபா தரேனாங்க.
உங்களை ரெண்டு பேர்த்தையும் உன்னை மலாறு கட்டி அடிக்க போறா. எந்த வீட்டுல போய் உட்காந்து வார்த்தை விட்டுட்டு வரீங்க
இது வந்து
எப்பா ஐயா, அப்புறம் கொடுத்தாங்க.
நீங்க?
அப்புறம் வாங்கி பேசிக்கிட்டு அப்புறம் அவங்க விலை கேட்கறாங்க. அப்புறம் சொல்லித்தான் இது 100 ரூபாய்க்கு
என்ன வேலை கேக்குறாங்க? அவங்க கேட்டாங்கன்னா இது மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உனக்கு எப்படி உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சம்பளம் கொடுக்குறது?
எந்த ஐயோ
உங்க ரெண்டு பேர்த்தையும் பைக்ல வச்சு ஓட்ட ஓட எனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ எங்களுக்கு காலையா
காலை வலிக்குது, கைய வலிக்குது. நல்லா குந்தானியாட்டம் ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு வரீங்களே, உங்களுக்கு என்ன கைய காலை வலிக்குது?
நீ உக்காந்துட்டு அடிக்கிறியா? நாங்க தெரு தெருவா சுத்தி வரையா?
தெரு தெருவா சுத்தி போய்
இது வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கிறாங்க.
ஏன்னா காலெல்லாம் வலிக்குதுண்ணா.
போய் எவங்ககிட்ட பேசிட்டு வந்துக்கிறீங்களோ
100 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கிறாங்க.
ஏன்னா அப்ப நாங்க நான் கொடுத்தானே வச்சிருக்கிறோம், இது
வந்து
இது 60 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கிறாங்க.
கொடுத்தானே அவங்க வாங்கிட்டு வருவான்.
இது வந்து 20 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கிறாங்க. நான் என்னப்பா பண்ணுவேன்?
இந்த மாதிரி பண்ணா நம்ம கம்பெனி எப்படிமா கட்டுப்படி ஆகும்?
அப்புறம் என்ன பண்றது? வந்துட்டு அந்த ஊர் தெரியல நம்மளுக்கு, சரியில்லாத ஊர் அடிக்கிட்டு வரவே கூடாது நம்ம. போ
இனிமே வேணாம், இந்த பக்கம் வரக்கூடாது.
வரக்கூடாது, போகக்கூடாது. உங்களை வச்சுக்கிட்டு பைக்ல மிதிக்கிற மீதி எனக்கு தான் கை கால்லாம் வலிக்குது,
நான் அதுக்குதான்
இந்த வெகுனூர் பக்கம் அந்த அப்படி இப்படின்னு போயிட்டு வரலாம்னு பார்த்தா
இடுப்பு வலிக்குது, கைய கால வலிக்குது. போய் அங்க ஊடு ஊடா உட்காந்து வார்த்தை வச்சுட்டு வரீங்க.
அதான் திருச்சி பக்கம் போவாங்கன்னு சொன்னேன். அங்க போ.
என்ன திருச்சி பக்கம் போனவங்க சுத்தி பார்க்கலான்னு பாக்குறீங்க.
ஏய்யா எப்பா சரி இந்தப்பா ஒரு 7 பாத்திரம்.
அங்க இழுத்துட்டு போய் போற வரையில தான் வாங்கி தரணும். அதை கேட்பீங்க, இதை கேட்பீங்க. உங்களுக்கு அது உங்களை ரெண்டு பத்தியும் எதுக்கு நான் இல்ல உங்களை பாத்திரம் வாங்க அழைச்சிட்டு பாத்திரம் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
எப்பா சரிப்பா.
எவங்ககிட்ட போய் பேசிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
எப்பா
இல்ல இல்ல நானும் ஆத்து பேசணும்.
இந்த மாதிரி பண்ணுவீங்களா?
எப்பா
ஒழுங்கா வேலை பாக்குறீங்களா?
நானும் ஆத்து பேசணும்.
நாங்க வேலை பாக்குறோம்ப்பா.
ஒழுங்கா வேலை பாக்குறீங்களா?
ஏன்னா ஏன்னா நானும் ஆத்து பேசணும்.
சொல்லு, ஒழுங்கா வேலை பாக்குறீங்களா? இன்னும் ஒழுங்கா வேலை பார்க்கணும்.
ஏன்னா ஆத்து பேசணும்.
ஒரு நிமிஷம்
ஏப்பா நாங்க பாக்குறோம்.
உங்களை ஆளுக்கு ஒரு பாத்திரம் தந்தா விட விட நீ மூட இந்த மாதிரி பண்ணுவீங்க.
ஏப்பா ஏப்பா
உங்களை என்ன வேலை விட்டாங்க? என்ன வேலை பார்த்துக்கிட்டு வரீங்க?
என்னப்பா ஏப்பா
என்ன வேலை பார்த்துக்கிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? என்ன வேலை பார்த்துக்கிட்டு வரீங்க? இந்த மாதிரி பாத்திரத்தை போய் வாங்கிட்டு வாங்குறீங்கன்னாக்க இது மாதிரி ரெண்டு பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து இந்த
என்னப்பா செய்யறது? ஏப்பா இந்த ஊர்ல இது குடுக்கறதுக்கு என்ன பண்ண பாக்குறோம்? எடுத்துட்டு ஓடி போடுவோம்னா இதே மாதிரி பாத்திரம்
உங்களுக்கு சோறு பண்ணோம்னாக்கா என் கிட்னி ரெண்டு வித்து தான் உங்களுக்கு போடணும். நம்ம
ஏன்னா
எடுக்கிறோம். ஐயோ, இதே மாதிரி பாத்திரம் எடுக்கிறோம், தூக்கிட்டு போயிட்டோம்.
அப்புறம் என்ன
அதை குடுக்கறதுக்கு என்ன பண்ண பாக்குறாளுப்பா? நம்ம என்னப்பா பண்றது?
போடுங்க ரெண்டு பேரும் போய் போய் வாங்கிட்டு வாங்க. போ அந்தாண்ட தெருவுக்கு போ, நீ போ அந்தாண்ட தெருவுக்கு போ.
ஏன் அப்பா
ஏன்னா நானே போகணும், காலம் நோவுதுண்ணா.
கத்திக்கிட்டே போ, கத்திக்கிட்டே போகணும். கத்திக்கிட்டே போனா தானே பாத்திரம் கிடைக்கும். போடு.
ஆஹா, நான்
போமா, இது வரைக்கும் போமா, கத்திட்டு வாமா. அந்த தெருவுல போமா, சீக்கிரம் போமா.
ஏன்னா நான் போகணும்ண்ணா, காலம்
போகுது போகுது போ.
போயா, உன்னை நல்லா அடிக்கிறேன் பாரு. ஓடு.
ஏமா ஏமா வலிக்குதுமா.
போ, கத்திக்கிட்டே போனா தானே நாலு பாத்திரம் கிடைக்கும். போ.
ஏமா ஐயம் பாத்திரம் இருந்தா கொடுங்கம்மா. ஏமா, எங்க அண்ணன் அடிக்கிறாருமா.